ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான work from home job தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜோகோலேருந்து வந்திருக்கு. இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அவங்களே வந்து ஃப்ரீயான ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஜாபுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலாம் வந்து பார்த்துடலாம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜோகோலேருந்து வந்த ஒரு ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஏசி எலவேஷன் அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் நம்மளுக்கு வந்து ஜோகோவில் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரீயான ட்ரைனிங் எல்லாமே வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ நம்ம ப்ளேஸ் ஆகிறது பார்த்தீங்கன்னா ஜோகோவில் தான் வந்து ப்ளேஸ் ஆகும். ஸோ ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை தமிழ்நாட்டில் வந்து இருக்குது. ஜாப் ரோல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிஆர்எம் அப்படிங்கிற ஒரு ஜாப் ரோல் தான். ஸோ இந்த ஜாபில் என்ன இருக்கும் அப்படின்னா நம்ம கஸ்டமர் பேஸ் பண்ணி ஒரு சில ஒர்க்கெல்லாம் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்குண்டான ட்ரைனிங் எல்லாமே வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஒரு கிராஜுவேட்டாக இருந்தாலும் இந்த ஒரு ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஃப்ரீயான ட்ரைனிங் வந்து கொடுத்துருவாங்க. Salary பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் பர் மந்த் வந்து இருக்கும். ஜாப் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் ஜாபாக தான் இருக்கும். ஸோ இதில் ஷிஃப்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் டே ஷிஃப்ட்டாக தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த போஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணி எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். இந்த இடத்துல வந்து டிஎஸ் ஜீரோ டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த போஸ்ட் வரும். இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்ளிகேஷன் லிங்க், நோட்டிஃபிகேஷன் லிங்க் இருக்கும். அப்ளிகேஷன் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்ளை நோன்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிட்டீங்கன்னாவே போதும், இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிடலாம். இவ்வளோ தான், ரொம்பவுமே சிம்பிள்.